இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரையில் வந்து சட்னி அரைக்க போகிறோம். எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது எப்படி சட்னி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் இருக்கிற தலையை மட்டும் எடுத்துக்கலாம். கீரையை வந்து பொரித்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு 2-3 டைம் கழுவி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இப்போ என்னென்னா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கோம், ஒரு 2-3 கொத்து, பூண்டு ஒரு 3 பல், தேங்காய் ஒரு பல், புளி வந்து இந்த சைஸ் எடுத்திருக்கோம் ரொம்ப குட்டியாக, வரமிளகா 4, மல்லி ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, தக்காளி வந்து ஒரு தக்காளி 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம். இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் அதெல்லாம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் காஞ்சதும் இது எல்லாத்தையுமே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை சட்னி ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையும் அதுலேயே போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்குங்க. உப்பு வந்து கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ போட்டிங்கனாக்கா கீரை அவ்வளோ வதங்காது சீக்கிரம், அதனால் உப்பு கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது கீரை நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும்.
கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சட்னிக்கு வந்து தக்காளி மட்டும் போட்டு கூட அரைக்கலாம். நான் புளியும் சேர்த்து போட்டிருக்கேன், அது உங்களோட விருப்பம் தான். புளி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தக்காளி மட்டுமே போதும், அதுவே நல்லாயிருக்கும். நான் புளி வேணும்ன்ட்டு லைட்டாக புளிப்பு வேணுங்கிறதுக்காக புளிப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்னியை தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு 3 போட்டிருக்கோம். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகாய் ஒன்று வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை ஒரு கொத்து இதை போட்டுக்கலாம். இதில் எடுத்து ஊற்றிக்கலாம், தாளிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை சட்னி. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா க்ரீனாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மெத்தேடில் செஞ்சிங்கன்னா நல்லா க்ரீனாக இருக்கும். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.